Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் பார்த்திங்கன்னா சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து ஒரு கப் அவல் எடுத்துருக்கிறேன். இதை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இதை வந்து வறுக்கும்போது சிம்மில் வச்சுக்கோங்க, கருக விட்டுறக்கூடாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்துக்கு நான் வந்து மாற்றிக்கிறேன். இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் வந்துட்டு போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணி அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சதுக்கப்புறம் நெய் வந்துட்டு கடாயில் சேர்த்துட்டு முந்திரி வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். அதே நெய்யில் பார்த்திங்கன்னா பவுட்ரு பண்ணி வச்சதை கொட்டி இதையும் பார்த்திங்கன்னா கலந்து விட்டுடலாம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டிகள் விழுகும், நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இனிப்புக்கு வந்துட்டு சர்க்கரை தான் வந்து சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கலர் பவுட்ரு வந்து சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சம் கம்மியாகவே தான் கலர் பவுட்ரு சேர்த்துருக்கேன். முந்திரியும் வந்துட்டு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒட்டவே இல்லை, சூப்பராக வந்துட்டு கேசரி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு சாப்பிட்லாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். சேனலில் போய் வீடியோவும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.